மாவட்ட பொருளாளர் அவர் வாசுதேவன்.
அன்பிற்கினிய அனைத்து மத்திய தொழிற்சங்கத்தின் தலைவர்களே, தோழர்களே, நான் சார்ந்திருக்கும் ஏஐசிசிடியு சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பார்ந்த தோழர்களே, இன்று எளிய மக்களின் போர்க்காவலனாக அந்த சங்கங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அது நமது தொழிற்சங்கங்கள் தான். அந்த தொழிற்சங்கங்களுடைய நாடி நம்மளுடைய உணர்வுகளை கொச்சைப்படுத்தும் விதமாக இன்று அரங்கேறி இருக்கிற இந்த நிகழ்ச்சி மிகவும் கண்டனத்துக்கு உரியது. தோழர்களே, நாம் சட்டத்திலே ஒரு குற்றம் என்றால் அதை நாம் நீதிபதியிடம் சென்று வாதாடி அந்த சட்டத்தின் முறையினை கையாண்டு ஒழுக்கத்தோடு கண்ணியத்தோடும் நாம் அந்த முறையினை அணுகி அதன் மூலமாக நீதியை பெற வேண்டிய இந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் இன்று தலைமை நீதிபதி அவர்களே எந்த அரசியல் அமைப்பும் சாராமல், கார்பரேட்டுகளை சாராமல், மற்ற இன்ன பிற மக்களையும் சாராமல் ஒரு ஒழுங்குத்தன்மையாக, ஒரு ஒழுக்கத்தன்மையான ஒரு நீதியினை அவர் வழங்க வேண்டும். மாறாக கார்பரேட்டினுடைய அரசியல் அறைகூவலுக்கு ஏற்ப ஏதோ அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகள் போல உழைக்கும் மக்கள் அன்று சொன்னார்கள். விவசாயத்தினுடைய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த விவசாய தொழிலாளர்கள் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு என்று. ஆனால் இன்று இருக்கக்கூடிய இந்த அவலமான முறை ஏதோ கார்பரேட்டுகள் சாதித்து விட்டது போல அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் முதுகெலும்பு என்கின்ற ஒரு போக்கு மிக மிக வருந்தத்தக்கதாக இருக்கிறது. அன்பிற்குரிய தோழர்களே, இதை நாம் ஒருங்கிணைந்து ஒருமித்த குரலிலே இன்று முழக்கமிட்டிருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு படி வீட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையை இன்று கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதனுடைய குறைந்தபட்ச ஊதியனுடைய வேதனை, வலி இதையெல்லாம் சார்ந்து அடுத்த கட்ட ஊதிய உயர்வை நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது எளிமைப்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய வீட்டு வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, எண்ணற்ற தொழிலாளர்கள், எண்ணற்ற வீதியில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள், கட்டுமான கட்டுமான பணியாளர்கள், மின்சார ஊழியர்கள் என அனைத்து துறை சார்ந்த அனைத்து பொது மக்களையும் சார்ந்த குடும்பங்களையும் சார்ந்த எண்ணற்ற உழைப்பு சார்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்குமானது என்பதனை இந்த தலைமை நீதிபதி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ இன்று வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கே அசிங்கமா இருக்கு. ஆனா உச்ச தலைமை நீதிபதியை நாங்கள் வழிகாட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், இதைவிட இந்த நாட்டினுடைய ஒழுங்கு நிலை, அவல நிலை, மாறாக எந்த ஏகாதிபத்திய ஒரு அறைகூவலுக்கு பறைசாற்றி இருக்கிறது என்பதை வேதனையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆம் தோழர்களே, இந்த இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுடைய இன்றைய நிலைப்பாடு ட்ரம்பிற்கு ஏகாதிபத்திய ஒரு ஒத்துழைப்பு அவர் வழங்கியிருக்கின்றார். பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய், ரஷ்யாவிலிருந்து பெறக்கூடிய அந்த எண்ணெயை வாங்கக்கூடிய விலை குறைவான நிலைப்பாடு இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருபத்தைந்து சதவீதம் போட்டிருந்த வரியை பதினெட்டு சதவீதம் நான் குறைக்கின்ற அப்படின்னு சொல்லிட்டு எப்ஸ்டீன் தீவு வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு முப்பது லட்சம் பக்கம் கொண்ட அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சம்பந்தப்பட்ட புகைப்படங்களும் ரெண்டாயிரம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் இருக்கின்ற காரணத்தினாலே ட்ரம்பிற்கு அடிமையாக அவர் சொல்கின்றார். ஒரு பேச்சு திறமையற்ற ஞானி மோடி டொனால்ட் ட்ரம்பை டொனால்ட் ட்ரம்ப் என்று ஒரு அநாகரிகமாக சொல்லக்கூடிய ஒரு பேச்சு தன்மையற்ற இந்திய அரசாங்கத்தினுடைய அவலமான ஒரு பிரதமரை பெற்றிருக்கக்கூடிய நாம் இன்று வெட்டப்பட வேண்டிய சூழ்நிலை. பதிமூன்று வயதிலிருந்து பதினாறு வயதிற்குட்பட்ட அந்த சிறுமிகளை கடத்தி கொண்டு போய் எப்ஸ்டீன் தீவு என்கின்ற அந்த தீவிலே வைத்து கொடூர நிலைமைகளை கையாண்டிருக்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் இனிமேலும் நல்லது செய்யும் என்பதை நாங்கள் அறவே இருக்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு, இதுவரைக்கும் இந்த நீதிபதி ஒன்றும் அதற்கு சற்று நினைத்தவர் அல்ல, இருக்கின்ற அனைத்து நீதிபதிகளும் உயர்த்தப்பட வேண்டிய இந்திய திருநாட்டின் அவலங்கள் என்பதை கூறிக்கொண்டு எனது பேச்சுக்கு வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.